ராகி பிஸ்கட் பண்ண போகிறோம். எல்லா இடத்துலையும் பண்ணியிருப்பாங்க. ராகியில் வந்து சாப்பிட்றதுக்கு யாருக்கும் பிடிக்காது. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி வித்தியாசமாக ராகி பிஸ்கட் செய்வோம். நான் ஒரு ஐம்பது கிராம் ராகி மாவு எடுத்திருக்கிறேன். ஆசீர்வாத் மாவு, கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்திருக்கேன். நம்ம எப்பயும் சப்பாத்திக்கு வாங்குவோம்ல ஆசீர்வாத் மாவு, அது வந்து அதே அளவுக்கு நம்ம ராகி மாவு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவுக்கு இந்த மாவு எடுத்துக்கிடுவோம். இது ரொம்ப ஈஸி. வந்து ராகி எதுக்கு கோதுமை மாவு சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ராகி வந்து ஒரு மாதிரிக்கு இருக்கும், ட்ரையாக இருக்கும் ரொம்ப. அதனால இதையும் கொஞ்சம் சேர்த்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய், இந்த ஏலக்காய் பவுட்ரு போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. கொஞ்சம் ஒரு சிட்டிகை பேக்கிங் பவுடர், இவ்வளோ தான் இதுக்கு. இதை முதல் நல்லா கலந்துக்குருவோம். சேர்த்து நம்ம எந்த மெஷர்மெண்ட், அதாவது இதை வந்து நான் ஐம்பது கிராம் நான் எடுத்த மாவு இதுலேயே முக்கால் கப்பு, ஒரு நாற்பது கிராம்னு வச்சுக்கோங்களேன். நாற்பது கிராம் அந்த அளவு வந்து நாற்பது கிராம். இந்த இதை வந்து வெல்லம், இது ப்ரௌன் சுகர்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நான் நுணுச்சு வச்சுருக்கேன். வெல்லம் போட்டால் கொஞ்சம் பிசு பிசுப்புன்னே இருக்கும். இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற சுகர் வந்து போட்டுக்கோங்க. எல்லாமே ஐம்பது கிராம் தான் நான் போட்டிருக்கேன். சுகர் வந்து நாற்பது கிராம் போட்டிருக்கேன். இந்த கப்பில் எந்த கப்பில் இது பண்ணுறீங்களோ அந்த கப்பில் முக்கால் கப்பு சுகர் போட்டுக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு போட்டிருக்கோம், ஏலக்காய் தூள் போட்டிருக்கோம். அவ்வளோதான் இதுக்கு. இதுக்கு வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். எக்கு சேர்க்குறது இல்லை, இதில் முட்டை வேண்டாம். இதை நல்லா கலந்து வச்சுக்கிருவோம். இதில் வந்து பட்டர் போடணும். தேவையான பட்டர் இது வந்து நான் ஒரு முப்பது கிராம் பட்டர் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, வேணும்னா கொஞ்சம் மெல்ட்டு பண்ணிக்கிடுவோம். இந்த அளவுக்கு இது போதும் பட்டர். இதை மெல்ட் பண்ணிக்கிடுவோம். இதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் இது பக்கம் மெல்ட் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் மெல்ட் பண்ணி ஊற்றினா தான் நம்மளுக்கு பிசைகிறதுக்கு வந்து கரெக்டாக வரும். இது ரொம்ப ஹெல்த்தானது. இதை இதை செஞ்சு பாருங்கள் நீங்கள். கொஞ்சம் இது வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த அந்த நம்ம வந்து மில்லட்லாம் வந்து போடும்போது அது ரொம்ப கடினமாக கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். இது நல்லா மெல்ட் ஆகும், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிடுவோம்.
இதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிருவோம். இதில் வந்து கொஞ்சம் பால் ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பிசையோம்ல அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிருவோம். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைகிறதுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்கிடுவோம். காய்ச்சின பாலோ காய்ச்சாத பாலோ. இதை வந்து நல்லா கையிலையோ இல்லை பிளெண்டர்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் போட்டு இது பண்ணிக்கோங்க. பிசைஞ்சிக்கிடுவோம். இதை பிசைஞ்சு நல்லா உருட்டி சப்பாத்தி பதத்துக்கு நம்ம உருட்டி பாருங்கள். எல்லா பட்டரையும் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் இருக்குது, இது மேலாப்பில் நம்ம தேய்க்கும் போது போட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா கோதுமை மாவும் கேப்ப மாவும் நல்லா பிசைஞ்சாச்சு. இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. விரிவு இல்லாமல் நல்லா இது பண்ணிக்கிடுவோம். இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கிடுவோம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு போல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் லேசாக கோதுமை மாவு லேசாக போட்டுக்கிடுவோம், ரொம்ப வேண்டாம். பிசைஞ்சு வச்ச மாவில் இருந்து எடுத்து நம்ம சப்பாத்தி உருட்டுற மாதிரி நம்ம இது பண்ணிக்கிடுவோம். இது ரொம்ப ஈஸி, ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்ப நம்ம எப்படி சப்பாத்தி அளவுக்கு நம்ம இது பண்ணுவோமோ அந்த அளவுக்கு இது பண்ணால் போதும். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கரெக்டாக நம்ம பிஸ்கட் மாதிரிக்கோ இல்லை நீங்கள் உங்களுக்கு என்ன ரவுண்டு வேணுமோ இல்லை பிஸ்கட் மாதிரிக்கு வேணுமோ, மோடு இருந்துச்சுன்னா அந்த இதில் ஸ்டார் மாதிரிக்கு அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் போட்டுக்கிறலாம். நான் இன்றைக்கி ஒரு பிஸ்கட் மாடல் தான் போட போகிறேன். இதில் வந்து சும்மா நம்ம இந்த ஸ்போர்க்கை வச்சு இது பண்ணி விட்டுருவோம். இது இப்போ வீட்டில் பிள்ளைகள்லாம் இருக்கிறதுனால இது ரொம்ப நல்லா நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோதான். பட்டர் சீட் எடுத்துக்குவோம். இந்த சீட்டில் கொஞ்சம் ரொம்ப இதாகிடாமல் நைஸாக வந்து நம்ம இதுகளை எடுத்துருவோம். எடுத்து மைக்ரோ ஓவனில் வைப்போம். இதே மாதிரி எல்லா இதுகளையும் ஒன்றா இது பண்ணிவிட்டு இந்த பிளேட்டில் அடுக்கி வச்சுருவோம். இது ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், ரொம்ப ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கட்டும்.
இன்னும் இருக்கிற மாவுகளையும் இன்னும் நிறையா மாவு இருக்குது, இதுகளையும் இதே மாதிரி நம்ம இது பண்ணிக்கிடுவோம். ஒன்று ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிறோம். நம்ம பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வச்சா போதும். நம்ம மைக்ரோவன்லேருந்து எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். சுடுது. சூடாறின உடனே இது பண்ணுவோம். நம்ம வந்து இன்னும் வந்து இதை தேய்ச்சி வச்சுருக்கேன். இதை எடுத்து இதில் நம்ம சூடு பண்ணி இது பண்ணிக்கிறோம், மைக்ரோவனில் வச்சுக்கிடுவோம். இது ஒரு இதை எடுத்துட்டேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப வாசனையாக நல்ல கிறிஸ்பியாக சூடாக ஆறட்டும். இதே பேப்பர்லேயே நம்ம இங்கே போட்டு வச்சுருக்கிறதையும் நம்ம வந்து எடுத்து அடிக்கிறோம். இதுலையே ட்ரேலேயே மறுபடிக்கும் எடுத்து இது பண்ணிட்டேன். நம்ம மறுபடிக்கும் மைக்ரோவனில் இதை வச்சுருவோம். வந்து நம்ம எடுத்து மைக்ரோவனில் வச்சுருவோம். நான் ஏற்கனவே ஃப்ரீ ஹீட் வந்து பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறதுனால நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கிறேன். பாருங்க, இன்றைக்கி ராகி பிஸ்கெட் வந்து நல்லா செஞ்சாச்சு. பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு சத்தம் கேட்குதா? நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. சத்தம் கேட்குதா? நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் கோதுமை போட்டிருக்கோம். வெறும் கேப்பையாக போட்டோம்னா அது வந்து ரொம்ப கருப்பாக கருகுன மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம நல்லா ஸ்கிரிப்பியாக கேப்பை பிஸ்கெட்டு கேப்பை பிஸ்கெட் நல்லா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை கரெக்டாக நீங்கள் செய்வீங்க. ரொம்ப ஈஸி, முட்டை கிடையாது, நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் கிடையாது. சீக்கிரம் நம்ம செஞ்சு எடுத்து இது பண்ணிடலாம். குக்கரில் கூட கீழே வந்து மண்ணோ உப்போ போட்டு கூட நம்ம செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.